இந்தியாவில் தமிழீழ விடுதலை புலிகள் மீதான தடை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இருந்த தடை முடிவுக்கு வரவிருந்த நிலையில் மேலும் ஐந்து வருடம் நீடித்து இந்திய உள்துறை அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த இயக்கம் வீழ்த்தப்பட்டாலும் தனி ஈழம் கோருவதையோ அதற்கான பிரசாரம் மற்றும் நிதி திரட்டல் நடவடிக்கைகளையோ அந்த இயக்கம் கைவிடவில்லை என்று மத்திய அமைச்சினால் உருவாக்கப்பட்ட நடுவர் மன்றத்திடம் மத்திய அமைச்சு தெரிவித்துவிட்டதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து ஒன்பது தமிழ் மக்களின் விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இனப்பிரச்சினை, இன அழிப்பு காரணமாக புலம்பெயர்ந்து ஐரோப்பிய நாடுகளில் வாழ்கின்ற மக்கள் அறவழி போராட்டமாக அதனை முன்னெடுத்து வருகின்றனர். சிங்கள பௌத்த பேரினவாத அரசாங்கங்களால் இலங்கையில் தமிழ் மக்கள் அடக்கி கொடூரமாக கருப்பு ஜூலை போன்ற பல்வேறு சந்தர்ப்பங்களில் இனத்துவேசம் காரணமாக மக்கள் கொல்லப்பட்டனர். போராலும் தனி மனித கடத்தல்களாலும் கூட அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டதால் எழுந்த ஆற்றாமையே தமிழீழ விடுதலை போராட்டமாக ஒரு ஆயுத போராட்டமாக விரிவடைந்தது. சிங்கள இனவாத அட்டூழியம் தாங்க முடியாத மக்கள் தனி நாடு கோரி அந்த போரை நடத்தினர். விடுதலை புலிகள் வீழ்த்தப்பட்டார்கள் என்று கூறும் இந்தியா இரண்டாயிரத்து ஒன்பதுக்கு பின்னர் எந்த விதமான ஆயுத நாசகார செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படாத போது தனது பாதுகாப்புக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் அச்சுறுத்தலென நினைப்பது யாரை, எந்த இயக்கத்தை? சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு வெளிநாடுகளில் வாழும் புலம்பெயர் மக்களையா? தமிழர்கள் விடயத்தில் இந்தியா இப்படி நடப்பது புதிதல்ல. ஒரு ஆயுத போராட்டத்தின் மூலம் தனிநாடு கிடைப்பது வரலாற்றில் நிகழ்ந்துவிடக்கூடாது என்பதில் இந்தியா கவனமாக இருந்தது. அதிலும் வடகிழக்கு பொருளாதாரத்தில் முன்னேறிவிடக்கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்கின்றது. சிங்களவர்கள் அதிகாரத்தை தந்தாலும் அதை தடுத்து நிறுத்த இந்தியா கங்கணம் கட்டி கொண்டிருப்பதும் புதிதல்ல. இந்திய வெளியுறவு செயலரின் அடிக்கு ஒரு தர இலங்கை பயணமே போதும் இலங்கையில் தமிழர்களின் நகர்வுகளும் அமெரிக்காவின் நகர்வுகளும் பற்றிய கண்காணிப்பாகத்தான் இருக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. இலங்கை சீன அம்பாந்தோட்டை துறைமுக தொன்னூற்றி ஒன்பது வருட குத்தகையை நிறுத்த வழியற்ற இந்தியா இந்து சமுத்திரம் மற்றும் இலங்கையில் சீன ஆதிக்கம் பெருகுவதை வேடிக்கை பார்ப்பதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது.
விடுதலை புலிகள் கடலை தங்கள் ஆளுகைக்குள் வைத்திருந்த போது இந்து சமுத்திரத்தில் யாரும் அத்துமீறி நுழையவில்லை. இந்திய கடலோரங்கள் பாதுகாக்கப்பட்டன. ஆனால் இப்போது சீன ஆதிக்கம் கடலிலும் கையோங்கியிருப்பது மிக மிக ஆபத்தானது. தமிழர்களை எதிரிகளாக பார்த்து கொண்டிருக்கும் இந்தியாவை சுற்றி இப்போது பல எதிரிகள் உருவாகியிருப்பதை இந்தியா உணரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இலங்கை அதிகார பீடத்தை தங்கள் கைக்குள் வைத்துக்கொண்டு இந்தியாவும் தமிழர்களை அடக்கி வடகிழக்கின் வளங்களை சூறையாடி பொருளாதார முன்னேற்றத்தை தடுப்பதை பெரும் நோக்கமாக கொண்டு காய்களை நகர்த்துகிறது. இத்தனைக்கு பிறகும் எமது அரசியல்வாதிகள் சொல்வதைப் போல இந்தியாவின் அனுமதியின்றி நாங்கள் எதையும் செய்ய முடியாது என்பது ஒரு மாய புனைவு கருத்தியல். இந்தியா பக்கத்து நாடுதான், ஆனால் எமது பிரச்சனை இந்தியாவின் கைகளில்தான் உள்ளது என்பது ஒரு மோசமான பொய். இந்தியாவை தமிழர்கள் ஏன் நம்ப வேண்டும்? இத்தனைக்கு பிறகும் இந்தியா விடுதலை புலிகளை தடை செய்திருப்பது அவர்களுடைய அறியாமை. தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை தமது ஏக பிரதிநிதிகளாக என்றோ தேர்ந்தெடுத்து விட்டனர். மண்ணுக்காக மரணித்த மாவீரர்களை நினைவு கூறுவதை சிங்களமோ இந்தியாவோ தடுக்க முடியாது. அது ஒரு பெரும் மக்கள் எழுச்சி. புலம்பெயர் மக்களின் அகிம்சை போராட்டங்களை கூட இந்தியாவால் எதுவும் செய்ய முடியாது. ராஜீவ்காந்தி கொலை காரணம் முள்ளிவாய்க்காலில் பல லட்சக்கணக்கான மக்களை சிங்களத்தோடு சேர்ந்து இந்தியா கொன்றொழிக்க காரணமாகியது. வடகிழக்கு தமிழ் மக்களின் கடலில் பெரும் வளங்களை சூறையாடும் இந்தியாவின் இந்த தடை தமிழ் மக்களை பொறுத்தவரை கவலைக்குரிய ஒன்றல்ல, ஒரு சிறு தீப்பொறி. ஈழதேச மக்கள் புலம்பெயர் மக்களோடு கைகோர்த்து ஈழக்கனவோடு அதை உருவாக்க அகிம்சை வழியில் நடைபோடுவார்கள் என்பதே திண்ணம்.